மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே. இறைவழி நின்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே தாயே, சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. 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 சா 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 ச ரே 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 மா ம ப க க ம ரே ரே க சா. சா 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 ச ரே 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 மா ம ப க க ம ரே க ம த ப.
வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே. வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே. வரங்களை பொழியும் வான்மழையே, வருமுன் காத்திட வருபவளே. வரங்களை பொழியும் வான்மழையே, வருமுன் காத்திட வருபவளே. மங்கள நிலவே மாமரி அன்னையே, வாழ்க வாழ்கவே தாயே, வாழ்க வாழ்கவே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
இறை உளம் விளங்கிட உனை தந்தாய், மகனையே தந்திட எமை மீட்டாய். இறை உளம் விளங்கிட உனை தந்தாய், மகனையே தந்திட.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய கடவுளின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை மகன் தூயாவியின் பெயராலே.
விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல குற்றங்களை மன்னியும், சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் நேரமே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் நேரம் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது இறப்பின் நேரம் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
அருள் நீரை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் சிறந்தவள் நீயே, மாமரியே நீ வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. வாழ்வில் கருணையாய் வந்திடுவாய், வறியவர் துயரம் தீர்த்திடுவாய். உரிமையை இழந்து உழல்வோர்க்கு உலகம் காண வழி செய்வாய். உள்ளங்கள் இணைந்தே போராடும் மனிதர்க்கு துணையாய் நின்றிடுவாய். உள்ளங்கள் இணைந்தே போராடும் மனிதர்க்கு துணையாய் நின்றிடுவாய். உறவில் மலரும் வாழ்வாக உண்மை வழியை காட்டிடுவாய். அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அருள் நீரை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் சிறந்தவள் நீயே, மாமரியே நீ வாழ்க.
மனதினில் நம்பிக்கை வளர்த்திடுவாய், மனிதம் காத்திட துணை செய்வாய். உரிமை குரலாய் எழும்போது அடிமை சிறையை தகர்த்திடுவாய். விடியலுக்காக வாழ்ந்திடவே விடுதலை தாயாய் அருகிருப்பாய். விடியலுக்காக வாழ்ந்திடவே விடுதலை தாயாய் அருகிருப்பாய். மண்ணில் மகத்துவம் கண்டிடவே மாண்புடன் வாழ்ந்திட அருள் புரிவாய். அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அருள் நீரை மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுள் சிறந்தவள் நீயே, மாமரியே நீ வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க. அன்னையே வாழ்க வாழ்க, லூர்தன்னையே வாழ்க வாழ்க.
விண்ணக அரசியம் தாயே, மண்ணக மாந்தரை காப்பாயே. விண்ணக அரசியம் தாயே, மண்ணக மாந்தரை காப்பாயே. விண்ணக அரசியம் தாயே.
எண்ணரும் செயல் பல புரிகின்றாய், எளியோர் உயர்ந்திட செய்கின்றாய். எண்ணரும் செயல் பல.
மாண்புயரிந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாச உதவி பெறுக மாண்புயர் அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
கிறிஸ்துவில் அன்புக்குரிய பங்கு இறைமக்களே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, கடந்த ஒரு மாதமாக நமது பேராலய பெருவிழாவை கொண்டாடுவதற்காக நமது பாசமிகு பங்கு தந்தை அவர்கள் நமது பங்கு பேரவையோடு நம் இறைமக்கள் அனைவரோடும் இணைந்து இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். இந்த இனிய நாளிலே நமது பங்கு இறை சமூகம் சார்பாக நமது புனித பிலோமினாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அருட்சகோதரி சவரின் அவர்கள் பொன்னாடை போத்தி மகிழ்விப்பார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புவோம். அதற்கு இணையாக நமது துடிப்புமிகு நமது இளைய பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ஜெயராஜ் அவர்கள் சிறப்பாக பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் நமது இறை சமூகம் சார்பாக சகோதரி நிர்மலா அவர்கள் பொன்னாடை போத்தி மகிழ்விப்பார்கள். நன்றி.
பிள்ளைகள் அனைவர் மீதும் உம் அருளும் ஆசையும் நிறைவாக இறங்கி வருவதாக. அன்னையின் அருளையும் ஆசிரையும் உமது பராமரிப்பை பாதுகாப்பு பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் எப்பொழுது நலமோடும் வளமோடும் மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வரம் வருவீராக. எங்கள் ஆண்டவராக இருக்கின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். மரியே வாழ்க. மரியே வாழ்க.
அன்னை மரி ஆலயத்தில் ஆனந்தமாய் கூடுவோம். ஆரோக்கிய தாய் மரியை போற்றி போற்றி பாடுவோம். அன்னை மரி ஆலயத்தில் ஆனந்தமாய் கூடுவோம். ஆரோக்கிய தாய் மரியை போற்றி போற்றி பாடுவோம். அருள் நிறைந்த மாமரியை ஆண்டவனின் தாய்மரியை பெண்களிலே சிறந்தவளை வேளை நகரில் வேண்டுவோம். அன்னை மரி ஆலயத்தில் ஆனந்தமாய் கூடுவோம். ஆரோக்கிய தாய்மரியை போற்றி போற்றி பாடுவோம்.
அன்னை மரி ஆலயத்தில் ஆனந்தமாய் கூடுவோம். ஆரோக்கிய தாய் மரியை.